இந்த வல்லாரை கீரையை யாருக்கெல்லாம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு தெரியுமா? இந்த வல்லாரை கீரையை வலிப்பு நோயுள்ள குழந்தைங்களுக்கு கொடுக்கக்கூடாது. வலிப்பு நோயுள்ள குழந்தைங்களுக்கு இந்த வல்லாரை கீரை கொடுக்கக்கூடாது சாப்பிட்றதுக்கு. அப்படியே இந்த கீரையில புளி சேர்த்து சமைக்கக்கூடாது. சிலவங்க பருப்பெல்லாம் போட்டு கடையும் போது புளி சேர்ப்பாங்க. புளி வந்து இந்த கீரைக்கு கூட சேர்க்கக்கூடாது. சேர்க்கும் போது இதில் இருக்கக்கூடிய மருத்துவ குணங்கள் எல்லாமே அதில் வந்து காணாமல் போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. வல்லாரை கீரையை புளி சேர்த்து சமைக்கக்கூடாது. இந்த கீரையை டெய்லி அஞ்சு கிராம்லேருந்து பத்து கிராம் அளவு தான் எடுத்துக்கணும். அளவுக்கு அதிகமாக இந்த கீரையை எடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு தலை சுற்றல், வாந்தி ஏற்படுத்தும், அஜீரணமும் ஏற்படும். அதனால இந்த கீரையை அளவோடு தான் எடுத்து சாப்பிடணும். இந்த வல்லாரை கீரை பற்றி தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள்.